Welcome to Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் ஜாப் வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க இதுக்கான நம்மளோட டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதாவது இந்த ஜாப் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். பியூர்லி வந்து கான்ட்ராக்ட் தான் சொல்லிட்டாங்க. டெம்பரவரி பேசிஸ் தான். Application submitted date last date பார்த்தோம் அப்படின்னா 25/11/2025 அன்னைக்கு சாயங்காலம் 5 மணி வரை உங்களுக்கு வந்து டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மெடிக்கல் ஆஃபீஸர், இதில் ஒரு வேக்கன்சி. இதில் வந்து urban health and wellness centre Anna Sagaram அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஒரு MBBS degree முடிச்சிருக்கணும். மெடிக்கல் கவுன்சிலிங்கில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 60,000 இருக்கும். நீங்கள் இதுக்கு 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து யுனானி டாக்டர், இதில் வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. GPHC அதாவது புலிக்கரை அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வேக்கன்சி ஜாப் வந்து இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்துட்டு PUMS வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் 40,000மும் 59 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹோமியோபதி டாக்டர், இதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. GPHC Perumbalai அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஜாப் இருக்கும். இதுக்கும் நீங்கள் நார்மலாக BMH முடிச்சுட்டு வந்துட்டு தமிழ்நாடு கவுன்சிலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து உங்களுக்கு 40,000 சொல்லியிருக்காங்க. அடுத்து 59 வயசுக்குள்ளே இருக்கணும். அடுத்து சித்தா டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதுலேயும் ஒரு வேக்கன்சி தான். GDMCH தர்மபுரியில் வந்து உங்களுக்கு வந்து வேலை இருக்கும். நீங்கள் இதுக்கு வந்து MD Siddha முடிச்சுட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கணும் கவர்மெண்ட்டில் வெப்சைட்டில் வந்துட்டு. இதுக்கு சேலரி வந்து 60,000மும் உங்களுக்கு ஏஜ் வந்து 59 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து யோகா அண்டு நியூட்ரோபதி டாக்டர், இதில் 2 வேக்கன்சி இருக்குது. இங்கே வந்து பஞ்சப்பள்ளி அண்டு கரிமங்கலம் இந்த இடத்துல தான் உங்களுக்கு வேலை வந்து இருக்க போகுது. இதில் நீங்கள் வந்துட்டு PNYS respective போர்டில் வந்து நீங்கள் முடிச்சுட்டு வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரி 40,000மும் 59 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து யோகா ப்ரொஃபஷனல், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சியும் GDMCH தர்மபுரியில் வந்து ஜாப் இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்துட்டு PNYS respective போர்டில் முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு கவுன்சிலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரி 28,000 இருக்கும். 59 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஃபார்மசிஸ்ட் டிஸ்பென்சர், இதுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. சேம் பிளேசஸ் தான். இதுக்கு நீங்கள் வந்துட்டு டிஃபார்ம் முடிச்சுட்டு ஃபார்மசியில் வந்துட்டு சர்டிஃபிகேட் வாங்கி அதை வந்து கவர்மெண்ட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். சேலரி வந்து உங்களுக்கு 20,000 இருக்கும். இதுக்கு நீங்கள் 59 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து டிஸ்பென்சர், இதுக்கு வந்துட்டு 7 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா பெரும்பாலை, பாப்பர்பட்டி, ஜக்கஸ்முத்திரம், அதுக்கடுத்து நூல்காலி, அதுக்கடுத்து புள்ளிக்கரை, சித்தேரி, அதுக்கடுத்து திரிபல், இந்த மாதிரி இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் டிஃபார்ம் முடிச்சுட்டு கவர்மெண்ட்டில் வந்துட்டு பதிவு பண்ணி வச்சுருக்கணும். இதுக்கு சேல்ரி 15,000மும் 59 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தெரபிக் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் 3 வேக்கன்சி இருக்குது. இது எங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கரிமங்கலம், பஞ்சப்பள்ளி, புலிக்கரை, கரூர் ஜிஹெச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் டிப்ளமோ நர்சிங் தெரபிஸ்ட்டு முடிச்சிருக்கணும். சர்டிஃபிகேட் வந்து தமிழ்நாடுல வந்துட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 15,000 சேல்ரி வந்து இருக்குது. லெஸ் தென் 59 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தெரபிஸ்ட் அசிஸ்டண்ட் 10வது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஒரு ஃபீமேல் வேக்கண்ட் இருக்குது, ஒரு மேல் வேக்கண்ட் இருக்குது. இது வந்து எங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கரிமங்கலம், பஞ்சம்பள்ளி, டிப்ளமோ நர்சிங் சேம் தான் முடிச்சுட்டு நீங்கள் இது பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. 13,000 சேலரி இருக்கும், 59 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இதில் ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க கரூர் ஜிஹெச்சில். இதுக்கு நீங்கள் 8th முடிச்சிருந்தால் போதும். தமிழ் ரீட் அண்ட் ரைட் தெரிஞ்சால் போதும். இதுக்கு 10,000 ரூபா சேலரி, 59 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு, இதில் ஒரு வேக்கன்சி ஜிபிஹெச்எஸ் கடத்தூர், இதில் வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வேலை இருக்கும். இங்கே வந்துட்டு பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்துட்டு நீங்கள் ஃபிசியோதெரப்பி முடிச்சிருக்கணும். இதுக்கு உங்களுக்கு 10,000 ரூபா சேலரி, 40 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அட்ரஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு the executive secretary, district health officer, district health society, district health officer, Dharmapuri 636705 இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணும்போது அந்த ஃபார்மில் வந்துட்டு நீங்கள் எந்த ஜாப் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதோட நேம் வந்து எழுதிட்டு பதவியோட பேர் வந்து நீங்கள் எழுதலை அப்படின்னா அந்த ஃபார்ம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் காப்பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th 12th mark sheet வந்து கம்பல்சரி அட்டாச் பண்ணணும். டிகிரி மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் டிகிரி சர்டிஃபிகேட்டு, அடுத்து இந்தியன் நர்சிங் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லையா அந்த சர்டிஃபிகேட்டு, அடுத்து ப்ரீவியஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை ஆட் பண்ணலாம். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். ப்ரூஃப் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி கொடுக்கணும். ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, அப்புறம் ரேஷன் கார்டு இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதுக்கடுத்து வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி, அதுக்கடுத்து சப்ஜெக்ட் வைஸ் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Separate application should be submitted for each post. எந்தெந்த போஸ்ட்டுக்கு எந்தெந்த இது தேவையோ அதை நீங்கள் செப்பரேட்டாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு www.dharmapuri.nic.in இதில் போயிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே போய் நீங்கள் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் உங்களோட வேகன்சிக்கு ஏற்ற மாதிரி ஃபில் பண்ணி சென்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.